ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி இந்தியன் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம், தேங்காய் திரட்டிப்பால். இது வந்து சீர் பக்ஷணம் அப்படின்னு வைக்கிறதுல ஒன் ஆஃப் the category. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் பயத்தம்பருப்பு, சிறுபருப்பு சொல்லுவாங்களே அது. இது கூட ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி சேர்க்குறேன். இந்த பச்சரிசி சேர்க்குறது டோட்டலி ஆப்ஷனல். நான் ஒரு பைண்டிங்காக சேர்க்குறேன். ஆனால் பயத்தம்பருப்பு முக்கியம். இதை நல்லா வாசனை வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா ப்ரௌனாக சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நாலு முந்திரி, எட்டு பாதாம், நாலு ஏலக்காய் இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணி கொண்டு வாங்க. ஒரு பவுடராக பண்ணிவிடுங்க. இது கூட ஒரு மூடி தேங்காயை நான் திருகி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இது கூட சேர்க்க போகிறோம். அந்த ஒரு மூடி தேங்காவை இதில் சேர்த்துட்டு ஒரு hundred gram hundred M L water, ஒரு அரை டம்ளர்னு வச்சுக்கோங்களேன், அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்கும்போது தேவைப்பட்டால் இன்னும் கூட தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு கப்பு வெல்லம், இது வந்து ஒரு கால் கிலோ வெல்லம் இருக்கும். இந்த வெல்லத்தை வந்து தண்ணியில் போட்டு முதல்ல கரைச்சிடுவோம். இது வந்து நான் ஆர்கானிக் வெல்லம் சேர்க்குறேன், மண் இருக்காது. மண் இருந்ததுன்னா நீங்கள் வந்து டஸ்ட் பண்ணி வந்து க ஃபில்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே சட்டியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கொதித்து வரும்பொழுது இந்த பேஸ்ட்டை சேர்ப்போம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை, தேங்காய், இந்த பயத்தம்பருப்பு, முந்திரி, பாதாம் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, இதை போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ கிளறும் பொழுது அந்த வெல்லமும் சேர்த்து இதோட பிளெண்ட் ஆகுது. நல்லா கம்பைன் ஆகணும். கம்பைன் ஆகி கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். நல்லா டார்க் கோல்டன் கலரில் வரும். கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக டைட் ஆகும். இப்போ என்ன பண்ணணும்னா, நெய்யும் இதுக்கு ரொம்ப தேவைப்படாது. நம்ம நிறைய நெய் விடணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்லி திங், லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். மேலே படக் படக்குன்னு தெறிக்கும், விடாமல் கிளறணும். ஸோ ஒரு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போது இப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து கரண்டி எடுத்துடக்கூடாது, மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணணும் கடைசி வரைக்கும். இது பண்ணுறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ இன்னும் கொஞ்சம் டைட் ஆகும் பொழுது ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சதுனால ஓகே, இல்லைன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். முந்திரியும் போட்டு அரைச்சிட்டோம். இல்லைன்னா முந்திரி வந்து வறுத்து இது மேலே சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாம் சேர்த்ததுனால பாருங்கள், இது உருண்டு திரண்டு இந்த சட்டியில் ஒட்டாமல் அழகாக வருது. So this is the consistency. இப்போது நம்ம ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இது வந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக நம்ம பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் ஸ்வீட், கண்டிப்பாக சீர் பக்ஷணத்தோட ஒன் ஆஃப் the ஒரு ரெசிபி இது. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.